மனம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். மனக்குழப்பம், மன சஞ்சலம், depression, இன்னும் என்னென்னலாம் இருக்கு, மன உளைச்சல், மனக்கவலை, இன்னும் மன மாற்றி மாற்றி பேசுறது, பொதுவாகவே மனநிலை சரியில்லாதவர்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மனம் சார்ந்த விஷயங்கள் சரியாகணும். எது எதையோ போட்டு மனசு குழம்புது, இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு மனசுக்கு பயமா இருக்கு, இதெல்லாம் நமக்கு தோணுது இல்லையா? இந்த மாதிரியான அச்சங்களை எல்லாம் களையக்கூடியவர் யோக narasimar. முடிஞ்சா போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. அங்க இருக்கக்கூடிய narasimar தான் கண் திறந்து பார்ப்பாரா அப்படின்னு அப்படி கிடையாது. இந்த பூலோகத்துல, இந்த கலியுகத்துல பக்தர்களுக்கு பிரச்சனை அதிகம் அப்படின்றதுனால எங்கெல்லாம் narasimar விக்கிரகம் இருக்கோ, எங்கெல்லாம் narasimar படங்கள் இருக்கோ, எங்கெல்லாம் narasimar ஆலயம் இருக்கோ, எங்கெல்லாம் narasimar அப்படிங்கிற ஆஹ் வார்த்தை இருக்கோ, அங்கெல்லாம் சுவாமி கண் திறந்து நமக்காக காத்துக்கிட்டு தான் இருக்கிறார். அதனால சோழிங்கருக்கு தான் நாம போகணும் அப்படி கிடையாது. உங்க வீட்டு பக்கத்துல narasimar இருக்காரா, போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த சுவாமி தரிசனம் அப்படிங்கிறது நல்ல பலன்களை நமக்கு தரக்கூடியது. குறைஞ்சது இருபத்தி நான்கு நிமிடங்கள் கண்டிப்பா நாம அந்த தரிசனம் அப்படின்றத பண்ணணும். அதாவது சுவாமி முன்னாடியே நின்று அப்படியே இருபத்தி நாலு நிமிஷம் பார்க்கறது கிடையாது. எங்கேயாவது ஆலயத்துல ஓரமா உட்கார்ந்து இருபத்தி நாலு நிமிஷங்கள் அங்க உட்கார்ந்துட்டாவது வாங்க. நம்மளால தியானம் பண்ண முடியாது, தபஸ் பண்ண முடியாது, அப்பதான் மனசு எது ஏதோ போகும், எங்கெங்கேயோ யோசிக்கும். அதனால குறைஞ்சது இருபத்தி நாலு அரை மணி நேரம் அந்த ஸ்தலத்திலேயாவது உட்கார்ந்துட்டு வாங்க. அப்பதான் அதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஆழ்வார்கள் நமக்கு சொல்றாங்க.